வேறு லெவல் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன்ஸ் நம்ம போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கிருபா கிட்ட வந்து பேசுகிறாங்க அதிகாரி. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க சார், எனக்கு ஒரு தகவல் கிடச்சிச்சு. நான் உங்களுக்கு தெரிஞ்சவங்கிறனால தான் என் கண்ட்ரோலில் இருக்கிற ஸ்டேஷனுக்கு இது மாதிரிலாம் ஃபோன் அடித்து பேசியிருக்காங்க. யார் பேசுனது அதெல்லாம் தெரியாது சார், மேல் இடத்துலேருந்து தான் எனக்கு இது மாதிரிலாம் வந்துச்சு. இதுவே வேறு யாராவது வந்திருந்தா உங்களை நிற்க வச்சு கேள்வி கேட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யார் என்ன எதுன்னு தெரில, கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே தன் குடும்பத்தை மட்டும் அழைச்சிட்டு கிருபா வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. யாரும் இல்லாத ஒரு பெரிய இடத்துக்கு வந்து போகிறாங்க. வரிசையாக வந்து நிற்க வைக்கிறாங்க. இந்துமதி, ஜெயந்தி, சித்ரா, அப்புறம் அவங்க அம்மா சுகுணாவை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. நீ எதுக்குமே வந்து சரிப்பட்டு வர மாட்டல்ல, ஏங்க நான்லாம் இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு எதிர்பார்க்குறீங்களா? நானா உன்னை போய் சந்தேகப்பட்டேன்னா அப்புறம் நான் யார் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரிஞ்சிருக்குல்ல, நீ எல்லாம் அந்த லிஸ்ட்லேயே வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஜெயந்தி நீயா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, மாமா என்ன மாமா சொல்கிறீங்க, என் மேலே எப்படி மாமா உங்களுக்கு சந்தேகம் வரலாம் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க ஜெயந்தியும். சரி நீ இல்லைனா வேற யார் இருப்பா, எனக்கு தெரிஞ்சே ஆகணும் சொல்லு அப்படின்னு சொல்லும்போது எதுவும் பேச முடியாமல் மௌனமாக இருக்காங்க. சித்ரா உனக்கு இந்த விஷயம் பிடிக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ யாரை வந்து இப்படியெல்லாம் வந்து பேசுகிற அளவுக்கு தைரியம் வந்து கொடுத்தா என்ன, அந்த இந்துமதி கொடுத்த தைரியமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாப்புல நம்ம கிருபா எதுவும் சொல்ல முடியாது மௌனமாக இருக்காங்க. கர்ணா நான் உன்னை என்ன சொன்னேன், உன்னை பார்த்துக்க சொல்லி தானே சொல்லியிருந்தேன், உன்கிட்ட பொறுப்பை கொடுத்தா நீ இப்படி வந்து சொதப்பிட்டியடா, ஏன்டா நீ இவ்வளோ வந்து மோசமாக வந்து நடந்துக்கிற, வர வர நீ கொடுத்த வேலையை சரியாக வந்து செய்யவே மாட்டேங்கிறன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுடா அப்படின்னு உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாப்புல அந்த இடத்துல நம்ம கிருபா. அண்ணா எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரிலண்ணா, நான் கொஞ்சம் நேரமாக வந்து நல்லா தூங்கிட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது தூங்கிட்டியா? அப்போனா உன்னை ஏமாத்துறதுக்கு தான் எல்லாரும் இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு மட்டும் புரியுது. சரி இப்போ சந்தேகம்னு வந்துச்சுன்னா நான் யார் மேலே சந்தேகப்படுவேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்துக்கு முன்னாடி திருப்பியும் ஒரு ரவுண்டு வந்து அடிச்சுட்டு அப்படியே வந்து நிற்கிறாங்க. ஃபஸ்ட்டு 3 பேர் நிற்கிறாங்களே, சித்ரா, ஜெயந்தி, இந்துமதி, இந்த 3 பேரில் ஒரு ஆள் தான். நான் இப்போ 1 2 3ன்னு எண்ணுவேன், அதுக்குள்ளே நீங்கள் சொல்லலைன்னா அவ்வளோதான், உங்களுக்காக நான் 10 வரைக்கும் எண்ண போகிறேன், மரியாதையாக சொல்லிடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாப்புல நம்ம கிருபா. உடனே 1 2 3ங்கிற மாதிரி அந்த இடத்துல எண்ணுறாங்க. தைரியம் வரலல்ல, இன்னமும் உண்மையை சொல்லணும்னு உங்களுக்கு தோணலைல்ல அப்படின்னு சொல்லிட்டு, அப்போனா என்னை பார்த்தா என்ன உங்களுக்கு டம்மி பீஸ் மாதிரி தெரியுதா, நான் யாருன்னு இப்பயே காட்டுறேன் திவா அப்படின்னு சொன்னோன்னா அந்த இடத்துல யார் என்ன ஏதுன்னு நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து இந்துமதி, நான் தான் ஃபோன் அடித்தேன், இப்போ என்னங்கிறீங்க, ஃபோன் அடிச்சியா, அவ்வளோ தைரியமா போச்சா, சும்மானு இருங்க, நீங்கள் எங்கள் 3 பேர் இருந்தால் காரணம்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அதுக்காக தான் நான் சும்மா வந்து சொன்னேன். நான் தான் காரணம்னு நான் சொல்லவே இல்லை. நீங்கள் எங்கள் 3 பேர் மேலே சந்தேகப்பட்டால் அப்படி தான் சொல்ல முடியும். கருணா இவ என்ன சொல்கிறா கேட்டு தெளிவாக சொல்லு. என்ன என்ன குழப்பி விட்றாளா இல்லை சுத்த விட்றாளா? இந்த வேலையெல்லாம் வெளியில் யார்கிட்டயாவது வந்து வச்சுக்க சொல்லணுன்னே. ஏய் மரியாதையாக சொல்லிடி, நீ தான் காரணமா? சித்ராவும் அண்ணியும் பாவம் இல்லையா? தயவு செஞ்சு புரிஞ்சுக்க, நான்லாம் எதுவும் காரணமே கிடையாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உங்கள் அண்ணனுக்கு தான் மிகப்பெரிய செல்வாக்கெல்லாம் இருக்குல்ல. ஃபோன் அடித்தது யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க வேண்டியதானே. அச்சச்சோ, திவாகர்லேருந்து தானே ஃபோன் அடித்து கொடுத்தோம் ஃபோன்லேருந்து. அப்போனா அந்த ஃபோனை எடுத்தது நான் தானே இவங்க சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஜெயந்தி. இந்துமதி சாதுரியமாகலாம் பேசலை, என்ன மாட்டி விட தான் பேசுகிறாளா அப்படின்னு ஜெயந்தி வந்து சூப்பராக வந்து மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அண்ணன் கேட்டு பார்த்தானே உங்ககிட்ட தான் இருக்குல்ல செல்வாக்கு. உடனே வந்து செம்மையாக வந்து கிருபா முறைக்கிறாங்க கருணாவை பார்த்து. ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து கேட்கும்போது எதுவுமே பேச முடியாமல் மௌனமாக நிற்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கருணாலேருந்து எல்லாரும் அப்பனா என்னடா என்ன சொல்ல வர? இல்லைண்ணா அவள் என்ன தெரியுமா சொல்ல வரா? சரி சொல்லு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபோன் அடித்து ஃபோன் பண்ணது யார் என்ன ஏதுன்னு கேட்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரி ஃபோன் அடிக்கிறேன், ஆனால் புத்திசாலித்தனமாக இங்கே பேசி எல்லாரையும் வந்து சமாளிச்சிடலான்னு யாராவது ஏதாவது தப்பு கணக்கு போட்டிருந்தா அதுக்கப்புறம் நான் மனுஷனாக கூட இருக்க மாட்டேன், பார்த்துக்க, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் எனக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு அந்த அதிகாரிக்கு திருப்பி ஃபோன் பண்ணுறாங்க. சார் சொல்லுங்கள் சார். நான் விசாரித்து பார்த்தேன், யார் என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீ எனக்கு உதவி பண்ணணும். யார் ஃபோன் அடித்தா எந்த நம்பர்லேருந்து ஃபோன் அடித்தாங்கன்னு எல்லாம் எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லும்போது சரி சார், நான் வந்து என்னோடய அதிகாரத்தை பயன்படுத்தி உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபோன் நம்பர் கேட்குறது கொஞ்சம் கஷ்டம், ஆனால் ஃபோன் பண்ணது யாருன்னு உங்களுக்கு கொஞ்சம் நேரத்தில் வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போன்னு பார்த்து அவங்க ஃபோன் அடித்து எல்லா தகவலையும் வந்து கேட்குறாங்க. யாரோ ஒரு பையன்தான் ஃபோன் அடித்து பேசியிருக்காங்க. ஏன்னா இந்துமதி வாய்ஸ் வந்து மாற்றி தானே வந்து பேசியிருக்காங்க, அதனால தான் அவங்களுக்கு அப்படியெல்லாம் வந்து தெரியுது. சரி ஃபோன் அடித்து சொல்லுவோன்னு சொல்லிட்டு கருணாக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. யாரோ ஒரு பையன்தான் வந்து ஃபோன் அடித்தாங்க. சார் நல்லா தெரியுமா, பையனா பொண்ணா? அவங்க பையன்தான் சொன்னாங்க, ஏன்னா அந்த வாய்ஸ் கூட நான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கேயோ கேட்ட வாய்ஸ் தான். சரின்னு சொல்லிட்டு என்னடா சொன்னாங்கன்னு சொல்லி கிருபாகரன் வந்து கேட்குறாங்க. கேட்ட உடனே அண்ணா யாரோ ஒரு பையன்தான் ஃபோன் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. என்னது பையனா அப்படின்னு சொல்லும்போது ஒரு வேளை மாப்பிள்ளையா இருக்குமோ, இந்த கல்யாணம் விருப்பம் இல்லாமல் அவர் இது மாதிரிலாம் பேசியிருக்காரா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம இந்துமதி சொல்கிறாங்க. ஏன்னா இத்தனை நேரமாக எங்களை பற்றி ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, ஆனால் நாங்கள் பண்ணலைன்னு தெரிஞ்சிச்சா சும்மா வந்து கேள்வி கேட்க வேணாம். ஏற்கனவே இங்கே உங்களோட மதிப்பு மரியாதை என்ன ஏதுன்னு தெரியும். அப்படியே நாங்கள் ஃபோன் அடித்து பேசினாலும் கடைசி நேரத்தில் உங்களுக்கு இது மாதிரிலாம் தகவல் தெரிஞ்சிரும்னு எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்கிறப்ப, அண்ணே அவங்க சொல்கிறதும் வாய்ப்பு இருக்குண்ணே, அவங்கெல்லாம் இந்த அளவுக்கு தெரியுமாலாம் வந்து பேச மாட்டாங்க. அப்போனா யாருடா என் பொண்ணு கல்யாணத்தை அவங்களுக்கே வந்து சம்மதம் இல்லைன்னு வெளியில் யார்கிட்டையும் வந்து சொன்னீங்களா? யாருக்கு இவ்வளோ தைரியம் வந்துச்சு? நிச்சயம் வெளியாள் பண்ணியிருக்கலாம் வாய்ப்பு இல்லைன்னு, இவங்க 3 பேர் தான் பண்ணியிருப்பாங்கன்னு நம்ம திவாகர் வந்து சொல்கிறாங்க. ஏதோ ஒன்று சதி பண்ணுறாங்கன்னு. திருப்பியும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டிங்களா? நாங்கள் என்ன சதி பண்ணோம்? அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணவே இல்லை. சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு ஒன்று ஒன்றா சொல்லாதீங்க, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, அவ்வளோதான் சொல்லுவேன்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து நம்ம இந்துமதி வந்து பேசுகிறாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, தெரிஞ்சதுக்கப்புறம் பேசுங்கன்னு. நாங்கள் தான் சொன்னோம், அதே மாதிரி தானே தகவல் வந்துச்சு. இல்லை நாங்கள் அவங்கள ஏமாற்ற போகிறோமா? கொஞ்சமாவது தெளிவாக வந்து யோசிச்சு பேசுங்க. டேய் திவாகர் பேசாமல் இருடா, நம்மக்கிட்ட வந்து பேசுகிற மாதிரிலாம் அங்கெல்லாம் பேச முடியாது. இன்னொன்று அவங்க இவங்களுக்கு ஏற்ற மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. இதில் வேற யாரோ ஒருத்தன் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான்டா கருணா, முதல்ல அவனை யார் என்ன எதுன்னு கண்டுபிடி. ஒருவேளை இவங்க கூட யாரோ ஒருத்தனை ஃபோன் அடித்து சொல்ல வச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் அந்தளவுக்கெல்லாம் செய்ய மாட்டோம், வேலைன்னு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா நாங்களே மாஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு இந்துமதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதில் நீ சம்மந்தப்படலை, சம்மந்தப்பட்டனா தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கியேன் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நான் ஒன்றும் பயந்து போயெல்லாம் ஒதுங்கலை, இந்த வேலையை இப்போ பார்க்க வேணாம் தான் நினைக்கிறேன்னு கிருபா முன்னாடி மாஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து போகிறாங்க. உடனே கருணா வந்து யோசிக்கிறாங்க, அடேங்க அப்பா இவன் என்ன அண்ணனையே வந்து இப்படி வந்து ஓட விட்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, டே கருணா கொஞ்சம் கவனமாயிரு கவனமாயிருன்னு, அண்ணன் யாரண்ண தேடுறது, இந்த மண்டபத்தில் அவன் எங்கே இருந்தாலும் நான் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அச்சச்சோ இப்படியெல்லாம் ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு ஜெயந்தி வந்து அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் பாட்டப்படுறாங்க. நம்ம தான் பண்ணோம்னு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகிருக்கும், சும்மானு இருங்க, நம்ம எங்கே பண்ணோம், அதான் அவங்களே வந்து சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.